வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் எப்போவுமே காமெடி படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கும். அதனால தான் காமெடி நடிகர்கள் அன்று முதல் இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்படுறாங்க. ஆனால் இதில் வருத்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமெடி நடிகர்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் ஹீரோவாக நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு காமெடிக்கு கடும் பஞ்சம் நிலவுது அப்படின்னு சொல்லலாம். யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி போன்றவர்களை எல்லாம் திரையில் பார்த்தால் ரசிகர்களுக்கு சிரிப்பே வர்றதில்ல. அதற்கு ஃபேஸ்புக், முகநூலில் சிலர் செய்யும் காமெடி ரீல்ஸை பார்த்தா கூட பயங்கரமாக சிரிப்பு வருது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக அந்த காலத்தில் நாகேஷ், சந்திரபாபு, சுருளிராஜன், தேங்காய் சீனிவாசன் அமர்கலமான காமெடி செஞ்சாங்க. பிறகு லூஸ் மோகன், கவுண்டமணி, செந்தில், வடிவேலு, விவேக், சூரி, Santhanam என காமெடி நடிகர்களின் கொடி தமிழ் சினிமாவில் கொடி கட்டி பறந்தது. ஆனால் இப்போதே காமெடி செய்ய தமிழ் சினிமாவில் ஆளே இல்லாத பஞ்சம் ஏற்பட்டிருக்குது. அதனால் காதல் காமெடி கலந்த ஜானரில் ஜாலியான படங்களை தரும் இயக்குனர் sundar c படங்களுக்கு எப்போதுமே ரசிகர்கள் மத்தியில் அபரிவிதமான வரவேற்பும் ஆதரவும் கிடைச்சி வருது. இயக்குனராக, நடிகராக மட்டுமின்றி ஒரு ரசிகராகவும் தன்னுடைய படங்களை இயக்கும் sundar c காமெடியை பிரதானமாக்கி படங்களை ஜெயிக்க வைக்கிறாரு. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன் உருவான படம்தான் madhagajaraja. இத்தனை ஆண்டுகளாக திரைக்கு வராமல் முடங்கி கிடந்த நிலையில் இப்போது திரைக்கு வந்திருக்குது இந்த படம். sundar c இயக்கத்தில் கடந்த பன்னெண்டாம் தேதி வெளியான madhagajaraja படத்தில் vishal, Santhanam, வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி, மனோபாலா, மணிவண்ணன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. சிரித்து சிரித்து வயிறு புண்ணாகும் அளவுக்கு காமெடி காட்சிகள் நிறைந்த இந்த படத்துக்கு ரசிகர்கள் அமோக வரவேற்பும் ஆதரவும் தந்து வராங்க. முதல் நாளில் மூணு கோடி, ரெண்டாவது நாளில் எட்டு கோடி, மூணாவது நாளில் பதினஞ்சு கோடி என madhagajaraja படம் வசூல் எகிரிக்கிட்டே வருது. இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் sundar சிக்கு தான் உண்மையான கொண்டாட்டம் அப்படின்னு ரசிகர்கள் அவரை பாராட்டிட்டு வராங்க. இந்த படம் vishal க்கு ஒரு திருப்பு முனையாகவும் Santhanamத்துக்கு ஒரு மிகப்பெரிய காமெடியான படமாகவும் அமைந்து அவர்களுக்கு ஒரு முக்கியமான படமாக இந்த madhagajaraja படம் அமைஞ்சிருக்குது. இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.